தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
தப்பு பண்றவங்களுக்கு மரியாதை. தங்க பதக்கம் ஜெயிச்சாலும் பலன் இல்லை. ஒலிம்பிக்ல ஜெயிச்சிடலாம், உங்க கூட முடியாது. பெண்களிடம் அத்துமீறிய பாஜக பிரிஜ் பூஷன், விரக்தியில் அழுதபடி ஓடிய சாக்ஷி மாலிக், வேடிக்கை பார்க்கும் மோடி அரசு. உத்தரப்பிரதேச மாநிலம் கைசர் கஞ்சிக்கு அருகே உள்ளது கோண்டா மாவட்டம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் பிரிஜ்பூஷன் சரண் சிங். பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த இவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு கைசர்கஞ்ச் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றியடைந்து எம்பி ஆனவர். மேலும் இந்திய மல்யுத்த சம்மேளன தலைவராகவும் செயல்பட்டு வந்தார். இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இந்தியாவின் பிரபல மல்யுத்த வீராங்கனைகளான வினேஷ் போகத், சாக்ஷி மாலிக், சுமித் மலிக் மற்றும் பஜ்ரங் புனியா உள்ளிட்ட முக்கிய மல்யுத்த வீராங்கனைகள் பிரிஜ்பூஷன் சரண் சிங் மீது பாலியல் குற்றச்சாட்டு உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளை எழுப்பினர். ஆனால் பிரிஜ்பூஷன் சரண் சிங் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் மல்யுத்த வீராங்கனைகள் டெல்லி ஜந்தர் மந்தரில் தொடர் போராட்டம் நடத்தினர். போராட்டத்தின் எதிரொலியாக பாஜக எம்பி பிரிஜ்பூஷன் சரண் சிங் மீது பாலியல் துன்புறுத்தல், பின்தொடர்தல், பாலியல் ரீதியாக பலவந்தப்படுத்துதல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதனையடுத்து பிரிஜ்பூஷன் சிங்கை எம்பி பதவியிலிருந்து நீக்கி உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் புதிய சம்மேளன தலைவராக ஒரு பெண்ணை நியமிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வலுத்தது. அதே சமயத்தில் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி மல்யுத்த வீராங்கனைகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது வீராங்கனைகளிடம் மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் தாக்கூர் பேச்சுவார்த்தை நடத்தினார். அதன் பிறகு இந்த போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்தி வைப்பதாக வீராங்கனைகள் அறிவித்தனர். இதனைத் தொடர்ந்து கடந்த ஜூன் 15ஆம் தேதி பிரிஜ்பூஷன் சிங் மீது டெல்லி போலீசார் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். இது தொடர்பான விசாரணை நீதிமன்றத்திற்கு வந்தபோது டெல்லி போலீஸ் தரப்பிலிருந்து வாதிட்ட வழக்கறிஞர் எம்பி பிரிஜ்பூஷன் சிங் கிடைக்கும் வாய்ப்புகளிலெல்லாம் மல்யுத்த வீராங்கனைகளிடம் தவறான முறைகளில் தொந்தரவு செய்துள்ளார் என கூறி வாதிட்டுள்ளார். அப்போது அவரின் வாதங்களை பதிவு செய்து கொண்ட நீதிபதி வழக்கு தொடர்பான விசாரணையை ஒத்தி வைப்பதாக உத்தரவிட்டார். இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு இந்திய மல்யுத்த கூட்டமைப்பிற்கான தேர்தல் நடைபெற்றது. இதில் பிரிஜ்பூஷன் சரண் சிங்கின் நெருக்கமான நண்பரும் பிசினஸ் பார்ட்னருமான சஞ்சய் சிங் தலைவர் பதவிக்கு போட்டியிட முன்வந்திருக்கிறார். இவர் ஏற்கனவே உத்தரப்பிரதேச மல்யுத்த அமைப்பின் துணைத் தலைவராகவும் 2019 முதல் இந்திய மல்யுத்த கூட்டமைப்பின் செயலாளராகவும் இருந்திருக்கிறார். காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற அனிதா ஷியோரன் இவருக்கு எதிராக தலைவர் பதவிக்கு போட்டியிட்டார். ஆனாலும் பிரிஜ்பூஷனின் நெருங்கிய கூட்டாளியான சஞ்சய் சிங் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்.
இந்த தேர்தலில் மொத்தம் 15 பதவிகளுக்கு போட்டி நடைபெற்றது. இதில் சஞ்சய் சிங் அணியினர் 13 பேர் வெற்றி பெற்றுள்ளனர். இந்த சம்பவம் மல்யுத்த வீராங்கனை சாக்ஷி மாலிக் உள்ளிட்டோருக்கு பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த சாக்ஷி மாலிக் தாங்கள் மிகுந்த வலியோடும் வேதனையோடும் போராடியதாகவும், இது குறித்து விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் தாக்கூரிடம் முறையிட்டிருப்பதாகவும், ஆனால் பிரிஜ்பூஷன் போன்ற மற்றொருவரான சஞ்சய் சிங் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதால் மல்யுத்தத்திலிருந்து ஓய்வு பெறுவதாக தெரிவித்துள்ளார். தன்னுடைய ஓய்வு அறிவிப்பை வெளியிட்ட போது கண் கலங்கிய சாக்ஷி மாலிக் தன்னுடைய காலணியை எடுத்து மேசை மேல் வைத்துவிட்டு கண்ணீர் மல்க அங்கிருந்து சென்றிருக்கிறார். ஒலிம்பிக் போட்டி வரை சென்று பதக்கம் பெற்ற வீராங்கனை அரசியல் காரணமாக இவ்வாறு கண்ணீர் மல்க விலகி இருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.